சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்த இந்த வார்த்தைகள் உனக்கு பதற்றத்தை கொடுக்கலாம் அல்லது உனக்கு வேதனையை கொடுக்கலாம். ஆனால் இன்று இந்த விஷயத்தை சொல்ல வேண்டியது மிகவும் அவசியமான ஒரு காரியமாக மாறிவிட்டது. இந்த சாயப்பாவிற்கு எதனால் பதற்றம் வர வேண்டும்? சாயப்பா முதன் முதலாக விரும்பிய உறவை நேசித்து இப்பொழுது நீ பார்க்கச் சொல்கிறாயே, அப்படியானால் அவர்களை நான் நினைத்தால் இப்பொழுது இருக்கின்ற என் வாழ்க்கை பாதிப்பிற்கு உள்ளாகாதா? இப்பொழுது இருக்கின்ற உன் வாழ்க்கையில் எனக்கு கஷ்டங்கள் வந்துவிடாதா? நான் என்னதான் முதன் முதலாக ஒரு உறவை விரும்பி இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து இப்பொழுது இருக்கின்ற உறவை நான் உயிராக நேசித்து கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் நான் அதை நினைப்பது தவறில்லையா? நீ எதற்காக அப்பா இதை செய்ய சொல்கிறாய்? என் குழந்தையே, நான் இதை யாரிடமும் வெளியில் சொல்லவில்லை. உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதுமே நீ எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக எதிர்கொள்ள குழந்தை, எந்த ஒரு விஷயத்தையும் என் குழந்தை வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய துன்பங்களாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு உனக்கான நன்மைகளை பெறக்கூடிய குழந்தை. ஆனால் எப்பொழுது நீ இப்பொழுது நேசிக்கின்ற ஒரு உறவு உன் வாழ்க்கை துணையாக இருக்கலாம் அல்லது நல்ல நட்பாக இருக்கலாம். இவர்களுக்கும் உனக்கும் இடையில் மனஸ்தாபங்கள் வரும்பொழுது, கருத்து வேறுபாடுகள் வரும்பொழுது, நீ முதல் முதலாக நேசித்த உறவை நினைக்காமல் இருந்து விட்டாயானால் நீ சொல்கின்ற வார்த்தை சரியானது. அவர்கள் நம்மை இந்த நிலையில் விட்டதனால் தானே இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைத்தது என்று நீ வேதனைப்படும் பொழுது மட்டுமே நினைக்கின்றாய். ஒரு நாளும் இந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் பொழுது நல்ல வேளை அன்று அவர்கள் நம்மை விட்டதனால் தான் நமக்கு இப்படி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கிடைத்தது என்று நீ ஒரு துளி அளவு நினைத்து பார்க்கவில்லை. இதுதான் இந்த ஒரு விஷயம்தான் இன்று உன் அப்பா உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கான காரணம். அதனால் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, கண்களை மூடி இந்த சாயப்பா பேசுகின்ற வார்த்தைகளை கேட்க தயாராக இருக்கின்றாயா? நிச்சயமாக உன்னை காயப்படுத்தவோ உன்னை வேதனைப்படுத்தவோ இந்த சாயப்பா நினைக்கவில்லை. உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக எதிர்கொள்ளவில்லை என்பதனால்தான் இந்த சாயப்பா உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். நான் இருந்து உனக்கு நடத்த வேண்டியதும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டியதும் உனக்கான மன நிம்மதி. வாழ்க்கையில் என்ன கிடைக்கிறதோ இல்லையோ, தனக்கான மன நிம்மதி ஒன்று மட்டும் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் போதும் என்று தான் நாம் ஆசைப்படுகின்றோம். இந்த வாழ்க்கை நமக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கொடுக்க வேண்டும் என்று தான் நாம் விரும்புகின்றோம். என் அன்பு குழந்தையே, அதுதானே ஆசை. உனக்கு அதைத்தான் கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பா நானும் நினைக்கின்றேன். இந்த நேரம் நீ பட்ட வேதனைகளுக்கும் நீ அனுபவித்த சோதனைகளுக்கும் உனக்கு தீர்வுகளை கொடுக்க வேண்டிய தருணம். என் குழந்தையே, ஒரு முறை நன்றாக சிந்தித்துப் பார். எப்பேற்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் அது அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்னும் பொழுது நாம் எந்த ஒரு கஷ்டத்திலும் எந்த ஒரு சந்தோஷத்திலும் அந்த வாழ்க்கை இழந்து விட்டதை நாம் மீண்டும் நினைக்கக்கூடாது. என்னுடைய குழந்தையான நீ ஒரு நொடி பொழுதேனும் எந்த சூழ்நிலையிலும் அப்படி நான் நினைத்ததே கிடையாது என்று சொல்வாயா? ஆனால் அது உன் அப்பா எனக்கு மிகுந்த சந்தோஷம். ஒரு நொடி பொழுதேனும் இழந்துவிட்ட ஒரு வாழ்க்கை அல்லது ஏமாற்றப்பட்ட ஒரு வாழ்க்கை நீ நினைத்து பார்த்தாயானால் அது நிச்சயமாக எனக்கு மிகுந்த துன்பத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நிமிடம், இந்த நேரம், இனி உனக்கு இந்த சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை நீ என்னவென்று கேட்டு சரியாக இந்த வாழ்க்கையில் நீ உனக்கானது என்பதனை பின்பற்ற வேண்டும். நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகுதியான நம்பிக்கையை கொடுக்கவில்லையா? இப்பொழுது இருக்கின்ற இந்த வாழ்க்கையை நினைத்தால் ஏன் உனக்கு கஷ்டமாக இருக்கிறது? சாயப்பா சொல்கின்ற வாக்கினை இப்பொழுது நீ கண்களை மூடிக்கொண்டு கேள். அதுபோல நீ உயிராக நேசித்த அந்த உறவை எப்பொழுது நீ நினைத்து பார்க்க வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் உனக்கும் இடையில் ஏதோ ஒரு விஷயம்தான் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையை விட்டு வெளியேறச் சொல்லி இருக்கும். சர்வ சாதாரணமான காரியம் அல்ல. ஏதோ ஒரு விஷயம் உனக்குள் இருந்து இந்த வாழ்க்கை அத்தனை கஷ்டத்திலும் உன்னை காயப்படுத்தியிருக்கும் அல்லவா? எப்பொழுதுமே நல்லதை பற்றித்தான் யோசிக்கின்றோம், கெடுதலை பற்றி யோசிப்பது கிடையாது. இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட ஒவ்வொரு விஷயங்களை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதும் வேதனைப்பட்டு கொண்டிருப்பதும் உனக்கு சரியானது அல்ல என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு பயணிக்கக்கூடிய இந்த விஷயத்தில் நீ எப்பொழுதுமே தெளிவான எண்ணத்தோடு இருக்க வேண்டும். உன் அப்பா இன்று உனக்கு என்ன சொல்ல வருகிறேன், எதை சொல்ல வருகிறேன் என்பது உனக்கு புரியவில்லையா? நான் உன்னோடு தான் இத்தனை காலமும் இருக்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டிய இந்த நேரம் இனி உனக்கான நம்பிக்கைகளை எல்லாம் உனக்கு ஒரு சேர கொடுக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, கண்களை மூடிக்கொண்டு நீ உயிராக நினைத்த அந்த ஒரு உறவை சற்று சிந்தித்துப்பார். இவர்களுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று நிச்சயமாக யோசித்துப்பார். எந்த சூழ்நிலை காரணமாக இந்த வாழ்க்கை துணை, அதாவது அதே நேரத்தில் அந்த நேரத்தில் நீ உயிராக நினைத்த ஒரு உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றது. அவர்களோடு சந்தோஷமாக இருந்த நாட்கள் மட்டும்தான் இப்பொழுது உனக்கு நினைவில் இருக்கின்றது. ஆனால் அந்த நேரத்தில் அவர்கள் உனக்கு கொடுத்த துன்பங்கள், அவர்கள் உனக்கு கொடுத்த வேதனைகள், வாழ்க்கையை விட்டு நாம் இந்த உலகத்தை விட்டு சென்று விடலாம் என்கின்ற அளவிற்கு உன்னை தள்ளி எது என்பதனை எல்லாம் நீ மறந்து விட்டாய். இதையெல்லாம் நீ மறந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் அவர்கள் கொடுத்த அத்தனை வேதனைகளையும் மறந்துவிட்டு அவர்கள் உனக்கு கொடுத்த சந்தோஷங்களை இப்பொழுது இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று வந்தவுடன் அதை நிறுத்து. நீ வருத்தப்படுகின்றாய், துன்பப்படுகின்றாய். நாம் வாழ்க்கையில் ஒருவரை மறக்கலாம், ஆனால் அவர்களை கற்றுக் கொடுத்த அனுபவத்தை நாம் ஒரு பொழுது மறக்கக்கூடாது. அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்களை எல்லாம் நாம் ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. எல்லா இன்னல்களையும் எல்லா சோதனைகளையும் நமக்கு கற்று தந்திருக்கிறது இந்த வாழ்க்கை. சில உறவுகள் இனிமேல் நாம் சந்திக்கவே கூடாது என்கின்ற மனநிலையை உனக்கு கொடுத்திருக்கின்றது. உன் முகத்தில் அடித்தாற் போல உன் மீது கொண்ட வெறுப்பினை இவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எந்த சூழ்நிலையிலுமே நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணரும் தருணத்தில் எப்படிப்பட்ட விஷயங்களையும் உனக்கு கற்றுக் கொடுக்க இந்த சாயப்பா வரும்பொழுது என் குழந்தையாக நீ பொதுவாகவே நம்மை விட்டு சென்ற ஒரு வாழ்க்கை எந்த காலகட்டத்திலும் நான் நினைக்கக்கூடாது. அதுவும் நம்மை அவமானப்படுத்தி சென்ற ஒரு வாழ்க்கை அல்லவா? இந்த சூழ்நிலையிலும் உன் கண்ணீரை கண்டு இரக்கப்படாத ஒருவரையாக இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் உனக்கு உன் மீது உயிரையே வைத்திருக்கின்ற ஒருவர் ஒரு சிறிதளவு காயம் கொடுத்தவுடன் நீ நினைத்து பார்க்கிறாய். இப்படி என் குழந்தை இல்லாத பட்சத்தில் எனக்கு கவலை இல்லை, ஆனால் என்னுடைய ஒரு சில குழந்தைகள் இதனை இப்பொழுது தன் வாழ்க்கையில் செய்கின்றார்கள். யாரிடமும் சொல்ல முடியாத விஷயம் உன் மனதிற்குள் போட்டு நீ குழம்புகின்ற ஒரு விஷயம், இனிமேல் ஒரு நொடி பொழுதும் உன் வாழ்க்கையாக மாறாத ஒரு விஷயம், எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் மீண்டும் உன்னை தேடி வராத ஒரு விஷயம், உனக்கு வேண்டாம் என்று தோன்றிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்பொழுது இனி எந்த காரணத்திற்காகவும் இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வருத்தப்பட்டும் துன்பப்பட்டும் கொண்டிருக்கக்கூடாது. நான் இருந்து உனக்கு என்ன தருகிறேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனை நீ சரியாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் சாயப்பா சொல்வதையெல்லாம் சரியென்று உனக்கு தோன்றும். அப்பா எந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த அளவிற்கு உன்னிப்பாக கவனித்து உனக்கு நான் இது போன்ற அறிவுரைகளை கொடுக்கின்றேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, அவ்வளவு சுலபமானது அல்ல இந்த வாழ்க்கை. அதுபோல இந்த மனிதனின் மனதும் எப்பொழுதும் ஒன்று போல இருப்பதில்லை. ஏதாவது ஒரு விஷயத்தை தேவையில்லாமல் தன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்வது இப்பொழுது இருக்கின்ற இந்த வாழ்க்கை மட்டும்தான் நிஜம் என்பதனை நீ மறந்து விடுகின்றாய். இப்பொழுது இருக்கின்ற இந்த வாழ்க்கை மட்டும்தான் எப்பொழுதுமே உனக்கு உறுதியானது என்பதனை நீ மறந்து விடுகின்றாய். எப்பொழுதுமே உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ தேவையில்லாமல் உன் மனதிற்குள் போட்டு உன்னை குழப்பிக்கொண்டும் இந்த வாழ்க்கையின் இழந்துவிட்ட உறவுகளையும் வேண்டாம் என்று உன்னை ஒதுக்கி தள்ளிய உறவுகளையும் நினைப்பது மிகப்பெரிய தவறல்லவா? ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதல்களை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்து உன்னை சந்தோஷப்படுத்தும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.